அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தமிழ் மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னால் தமிழ் மாதங்களில் தெய்வ வழிபாட்டிற்கு, குறிப்பாக சொல்லணும்னா பெருமாளினுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி பௌர்ணமி திதியும் இணைந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. ஏன்னா பௌர்ணமி திதி அன்று சந்திர பகவான் வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு சத்தியநாராயண பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளினுடைய மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சஞ்சாரம், பார்வை, கூட்டணி இவைகள் வேறுபட்டு கொண்டே இருக்கும். சில கிரகங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள்ள 28 நாட்களுக்கு ஒரு முறையோ, 2.5 ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது 48 நாட்களுக்கு ஒரு முறையோ தங்களுடைய இடத்தை மாற்றுவாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளுடைய அமைப்பின் காரணமாக இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று புரட்டாசி மாத பிறப்பும் அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய இந்த தினத்தில் கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள், அதாவது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை, மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது சாதகமாகவும் இருக்கலாம் அல்லது பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். ஒரு சில ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது இந்த கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக, அதுவும் புரட்டாசி மாதம் பிறப்பும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றம் காரணமாக அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி திதியும் அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலைகளினுடைய அமைப்பின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள்லையும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் உங்களுக்கு சுகத்தையும் சுப நிகழ்வுகளையும் அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலகட்டம். அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலை உருவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் வெற்றியாகும். உங்களுடைய பணியிடச் சூழலோ அல்லது உங்களுடைய குடும்ப சூழலோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. யோகமான பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித அலட்சியமும் வேண்டாம். அதே மாதிரி நட்பு வட்டாரத்திலையும் சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடைய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இருக்கக்கூடிய நட்பு பிரியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் தற்போதைக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷத்தை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடும் ஏற்பும் அதிகரிக்கும். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க, அதாவது இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணநலன்களும் உங்களுக்கு உருவாகலாம்.
மேலும் உங்களுக்கு திடீர் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் சென்று வர நேரிடலாம். திடீர் பயணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த திடீர் பயணங்களின் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு, உடல் அசதி, இல்லாட்டினா அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். எடுத்தங்கவிழ்த்தோம் அப்படின்னு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆழ்ந்து சிந்தித்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவர் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான காலம். உங்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்களில் பாதகமான விளைவுகளும் உருவாகலாம். ஆசிரியர்கள், பெற்றோர்களினுடைய ஆதரவு சற்று குறைவாகவும் இந்த காலத்தில் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும், கவனம் எடுத்து பாடங்களை படிக்க வேண்டியதும் உங்களுடைய தேர்ச்சிக்கு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். உங்களுடைய கடுமையான விடாமுயற்சியின் காரணமாக வெற்றி பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க கொஞ்சம் காலதாமதமாகும். இருப்பினும் பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ உங்களுக்கு கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விஷயத்துலேயுமே நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தாலும் சின்ன சின்னதான தடைகள் வரத்தான் செய்யும். தடைகளை தாண்டிய வெற்றிகளை காண வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் சரி, குடும்பம் சார்ந்ததாக இருக்கட்டும், தொழில் வியாபாரம் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் நன்றாக ஆழ்ந்து சிந்தித்து ஆலோசனை, பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே நன்மையில் முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கவனமாகவும் நடந்து கொள்ளுங்க. வண்டிகளில் செல்லும்போது, பயணங்களின் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க.
அதே மாதிரி பயணங்களின் போதும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள். செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதீத செலவுகள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் திடீர் பண பற்றாக்குறையை உங்களால் சமாளிக்க முடியும். இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.